பித்ருதோஷம் போக்கும் புண்ணிய ஸ்தலம் எங்கே இருக்கிறது என்று தெரியுமா? மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சிவபெருமான் இங்கு மனித உருவில் அகோரமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் மூன்று குளங்கள் உள்ளது. அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். மூன்று சுவாமிகள் சுவேதாரண்யேஸ்வரர், நடராஜர், அகோரமூர்த்தி. மூன்று அம்பாள் காளி, துர்க்கை, பிரம்ம வித்யா அம்பாள். மூன்று தலவிருட்சம் ஆலமரம், கொன்றை மரம், விழுவ மரம். அகோரமூர்த்தியை வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்கும் என்பது வரலாறு. நவக்கிரகத்தில் நான்காவது கிரகமான புதனின் ஸ்தலம். காசிக்கு நிகரான ஆறு புண்ணிய ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலம். திருவெண்காடு தலத்தில் ருத்ரபாதம் உள்ளது. இதை வழிபட்டால் இருபத்தோரு தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். காசியில் உள்ள விஷ்ணு பாதத்தை வழிபட்டால் ஏழு தலைமுறை பாவங்கள் தான் விலகும். ஆனால் திருவெண்காடு தலத்தில் யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு காசியை விட மூன்று மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். பல யுகங்கள் கண்ட கோவில். இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் வருகிற ஜூலை ஏழாம் தேதி காலை ஒம்பது முப்பது மணிக்கு நடைபெறுகிறது.